மக்களே, இது வந்து 100% ஒரு விழிப்புணர்வு வீடியோ. நான் Hongkong ல இருந்து இந்த வீடியோ போடுறேன். என் நண்பர் ஒருத்தர் வந்து வாட்ஸ்அப்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அனுப்பியிருந்தாரு. அதாவது மதுரை, ராமநாதபுரம், அப்புறம் சிவகங்கை இந்த மாவட்டத்துல வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து ஒட்டியிருக்காங்க, ஒரு நோட்டீஸை ஒட்டியிருக்காங்க. அந்த நோட்டீஸை நம்ம நண்பர் வந்து போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்பியிருக்காரு. இது உண்மைதானா? ஏதோ ஒரு ஏஜென்ட் என்ன பண்ணிருக்காப்ல, அங்க இங்க வந்து Hongkong ல வந்து ஒர்க்கர்ஸ் தேவை, லேபர்ஸ் தேவை, அப்புறம் பிளம்பர்ஸ் தேவை, இந்த மாதிரி 80,000 to 1,00,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் ஒட்டியிருக்காங்க. இதை நம்ம நண்பர் நம்மளுக்கு வந்து ஒரு போட்டோ எடுத்து நான் அதுல போய் சேர போறேன், இது உண்மைதானா அப்படின்னு கேட்டாப்ல. இது ஏஜென்ட் மூலமா நடக்குது அப்படின்னு சொன்னாப்ல. நாங்க உடனே அந்த போன் நம்பருக்கு அடிச்சோம். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஆமா உண்மைதான் அது, நான் ஏஜென்ட் தான், நாங்க இந்த மாதிரி வந்து 400 பேர்த்த அனுப்ப போறோம் Hongkong க்கு அப்படின்னு சொல்றாரு. Hongkong கை பொறுத்தளவுல சைனீஸ் மொழி தெரிஞ்சா மட்டும்தான் இந்த லேபர் வேலைக்கெல்லாம் வந்து முடியும். இல்லைன்னா அதுவும் இல்லாம இன்டர்வியூ நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. இதெல்லாம் முடிச்சா மட்டும்தான் Hongkong வந்து வேலை பார்க்க முடியும். ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க மக்களே. இந்த ஏஜென்ட் வந்து 100% வந்து ஃப்ராடு மாதிரி தெரியுது. பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருந்து 2 லட்சம் 3 லட்சம் வரைக்கும் வாங்குறாங்க. 400 பேருக்கு மேல வந்து ரூபாயை கொடுத்து ஏமாறுற ஸ்டேஜ்ல இருக்குது. இது வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் மக்களே. யாரும் ரூபாயை கொடுத்து ஏமாந்துறாதுங்க. யாராவது இந்த ஏஜென்ட் கிட்ட அட்வான்ஸ் பண்ணிருந்தீங்கன்னா அட்வான்ஸை திரும்ப வாங்கிருங்க. யாரும் போய் ரூபாயை கட்டி இந்த ஏஜென்ட் மார்க்கிட்ட ஏமாந்துறாதுங்க. ஏஜென்ட் மூலமா Hongkong ல வேலையை எடுக்க முடியாது. Hongkong ல பாத்தீங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு ப்ரீ அரைவல் ரெஜிஸ்டர் ஃபார்மை ஃபில் பண்ணி நைஸா ஆன் அரைவல் விசாவை போட்டு உங்களை இங்க கொண்டு இறக்கி விட்டுருவாங்க. இறக்கி விட்ட பிறகு பாத்தீங்கன்னா 14 நாள்ல உங்களுக்கு Hongkong கை விட்டு நீங்க வெளியே போகணும். வெளியே போக முடியலன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அது பெரிய ப்ராப்ளத்துல போய் முடிஞ்சிடும். உங்க குடும்பத்தாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால யாரும் பணத்தை கொடுத்து Hongkong வந்து ஏமாந்துராதுங்க. அதுவும் முக்கியமா ஏஜென்ட் மூலமா கொடுத்து ஏமாந்துராதுங்க. அது நடக்கக்கூடிய காரியம் கிடையாதுங்க. Hongkong ல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் இருக்குது. அதனால யாரும் ரூபாயை கொடுத்து ஏமாந்துராதுங்க. இது உங்க விழிப்புணர்வுக்காக நாங்க Hongkong ல இருந்து இந்த விழிப்புணர்வு வீடியோ போடுறோம். மக்களே உஷாரா இருங்க, ரூபாயை கொடுத்து ஏமாந்துறாதுங்க. யாரும் வேலை இருக்குது, காசு நீங்க விசா எடுத்து தர்றேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க ஏமாந்துறாதுங்க. இது உங்க விழிப்புணர்வுக்காக, காசை கட்டி ஏமாந்துறாதுங்க.